ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 2nd standard Maths work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது 5th lesson திருப்புதல் 1. அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்ததை வந்து நம்ம ரிவைஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள படங்களை எண்ணி அதற்குரிய எண்ணையும் எண் பெயரையும் எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்கள், இங்கே படங்கள்லாம் கொடுத்துருக்காங்களா? அதை எண்ணி அதோட எண்ணை இங்கே எழுதணும், அதோட எண் பெயர் இங்கே எழுதணும். பாருங்கள், இதெல்லாம் எண்ணுனீங்கன்னா 19, சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து 13, இது வந்து 18, இது 12, இங்கே 20, சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சட்டையில் உள்ள எண்களுக்குரிய எண் பெயரை எழுதுக. 31, 58, 65, 89, சரிங்களாப்பா? அடுத்து சரியான விடையை வண்ணமிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? 20ஐ விட சிறிய எண் எது? 19, அவங்களே கொடுத்துட்டாங்க. 17ஐ விட பெரிய எண் இங்கே 19, 42ஐ விட சிறிய எண் 41, 10க்கு சமமான எண் 10, 10க்கு சமமான அதே நம்பர் தான்ப்பா. அடுத்து 28ஐ விட சிறிய எண் எதுனா 26, 35ஐ விட பெரிய எண் 39, 41க்கு சமமான எண் அதே நம்பர் தான் 41. இங்கே சேம் தான். 56ஐ விட சிறிய எண் 51, 72ஐ விட பெரிய எண் 74, 69ஐ விட சிறிய எண் 68, 88க்கு சமமான எண் 88, 95ஐ விட சிறிய எண் 94, 62ஐ விட பெரிய எண் 63, 52க்கு சமமான எண் 52, சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுக. ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான், ஏறு வரிசைனா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பருக்கு போகிறது, இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பருக்கு வர்றது. பாருங்க, ஏறு வரிசை பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நம்பர்கள்ல ஏறு வரிசைனா 3, 4, 6, 8, 9ன்னு கொடுத்துருக்காங்களா? இறங்கு வரிசையில இதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல எழுதுங்க, 9, 8, 6, 4, 3. அதே மாதிரிதான் இங்கேயும் ஏறு வரிசைனா இங்கே சின்ன நம்பர் 18, 20, 23, 38, 44. இப்போ இறங்கு வரிசை 44, 38, 23, 20, 18. இங்கே சேம் தான். இங்கே ஏறு வரிசை வந்து 16, 24, 30, 35, 48. இறங்கு வரிசைனா 48, 35, 30, 24, 16. அடுத்து பாருங்க, இங்கேயும் சேம் தான். எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுக. பாருங்க, ஏறு வரிசைனா 56, 60, 79, 89, 98. இறங்கு வரிசைனா அப்படியே ரிவர்ஸில் எழுதலாமா? 98, 89, 79, 60, 56. இதில் பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு நம்ம இறங்கு வரிசை எழுதிடலாமா? பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணுக்கு வரணும். பாருங்க, இதில் இறங்கு வரிசை பெரிய எண் எது? 84, 72, 66, 51, 38. இப்போ ஏறு வரிசைனா 38, 51, 66, 72, 84. இதுலேயும் ஏறு வரிசைனா 22, 33, 44, 55, 66. அப்படியே ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா அது இறங்கு வரிசை. ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி உருவாக்க இயலும் அனைத்து ஈரிலக்க எண்களை எழுதுக. இப்போ இங்கே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பரை வச்சு நம்ம எத்தனை தடவை வந்து ஈரிலக்க எண்களை நம்ம பயன்படுத்தி எழுத முடியும்? பாருங்க, 4 8ன்னு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி எழுதலாம்னா 48, அப்படியே 4 4ன்னு போட்டால் 44, 8 8ன்னு போட்டால் 88, 8 4ஐயும் போட்டிங்கன்னா 84. சரிங்களா? இந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்ம ஈரிலக்க எண்களை கொண்டு வர முடியுமோ அதை நம்ம கொண்டு வந்தாச்சு. எல்லாத்துக்குமே அப்படி தான். இப்போ 2 5 2 நம்பர் கொடுத்துருக்காங்களா? 25 22 52 55, 1 6 16 11 61 66, 7 5 75 77 57 55. சரிங்களாப்பா? சேம் இதுவும் அதே தான். சரிங்களா? அதே மாதிரி எழுதிட்டு இந்த 4 நம்பரில் எது பெரிய எண் எது சிறிய எண் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். 7 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதை எப்படி எழுதலாம்னா 74 47 44 77. இதில் பெரிய எண் எதுனா 77, சிறிய எண் 44. அதே மாதிரி தான் 2 5ல் 25 52 22 55. இதில் பெரிய எண் 55, சிறிய எண் 22. அப்புறம் 1 9ல் 19 91 11 99. இதில் பெரிய எண் 99, சிறிய எண் 11. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 3 8ல் 38 83 33 88. இதில் பெரிய எண் வந்து 88ப்பா, சிறிய எண் 33. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 6 3, அதில் 63 36 66 33. இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண் 66, மிகச்சிறிய எண் 33. அடுத்து 5 7 பார்த்தீங்கன்னா 57 75 55 77. பெரிய எண் 77, சிறிய எண் 55. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சரியான விடையை வண்ணமிடுக. இது ரெண்டையும் கூட்டி எது சரியான விடை இங்கே இருக்கோ அதை இங்கே வண்ணமிடணும். பாருங்க, 26ஐயும் 22ஐயும் கூட்டினீங்கன்னா 48, 23ஐயும் 27ஐயும் கூட்டினீங்கன்னா 50, 14ஐயும் 28ஐயும் கூட்டினீங்கன்னா 42, 19ஐயும் 15ஐயும் கூட்டினீங்கன்னா 34, 10ஐயும் 26ஐயும் கூட்டினீங்கன்னா 36. அடுத்து பார்த்தீங்கன்னா 18ஐயும் 25ஐயும் கூட்டினீங்கன்னா 43. அதே மாதிரி தான் இங்கேயும் கூட்டுதல் கணக்கு. ஆனால் நீங்கள் வந்து இது தனியாக எடுத்து கூட்டி பார்த்துக்கிறணும். இப்போ 46 45 போட்டு 6 கூட்டல் 5 11 1 மிச்சம் 1, இந்த மாதிரி 4க்கு 4 8 8 1 9. இந்த மாதிரி தனியாக எல்லாத்தையும் எடுத்து கூட்டி பார்த்து இங்கே ஷேர் பண்ணணும். சரிங்களாப்பா? பாருங்க, 53ஐயும் 37ஐயும் கூட்டினா 90, 64ஐயும் 28ஐயும் கூட்டினா 92, 75ஐயும் 19ஐயும் கூட்டினா 94, 57ஐயும் 34ஐயும் கூட்டினா 91, 78ஐயும் 15ஐயும் கூட்டினா 93. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, நமக்கு வளரறி மதிப்பீடு பார்க்கலாமா? இது சேம் தான். வடிவங்களின் அமைப்பை நிறைவு செய்க.
பாருங்க, ஒரு வட்டம் ஒரு தலைகீழ் முக்கோணம் கொடுத்துருக்காங்களா? வட்டம் தலைகீழ் முக்கோணம், வட்டம் தலைகீழ் முக்கோணம், வட்டம் தலைகீழ் முக்கோணம் கொடுத்துருக்காங்க. தலைகீழ் முக்கோணம்க்கு அடுத்து ஒரு வட்டம் தானே, அடுத்து தலைகீழ் முக்கோணம், அடுத்து ஒரு வட்டம் வரையணும். அடுத்து பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு செவ்வகம், ஒரு டைமண்ட் ஷேப், ஒரு நீள்வட்டம், ஓவல் ஷேப். அதே மாதிரி மாறி மாறி வருதா? இங்கே கடைசியில் செவ்வகம், செவ்வகம்க்கு அடுத்து டைமண்ட் ஷேப்பா, அடுத்து நீள்வட்டம், அடுத்து ஒரு செவ்வகம். அடுத்து பாருங்க, 35ஐ விட சிறிய எண் எதுனா 34. கொடுக்கப்பட்டுள்ள எண்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசைனா எப்படி இருக்கு எழுதணும்? பெரிய எண்ல இருந்து சிறிய எண்ணுக்கு தானே வரணும். பாருங்க, இதுல பெரிய எண் 90, அடுத்து 86, அடுத்து 57, அடுத்து 33, அடுத்து 24. இந்த மாதிரி பெரிய எண்ல இருந்து சிறிய எண்ணுக்கு வரணும். கூட்டுக கொடுத்துருக்காங்களா? பாருங்க, கூட்டி பாருங்க. ஒன்றுக்கள் பத்துக்கள், ஒன்றுக்கல்ல 7 5, 7 கூட்டல் 5 12க்கு 2, மிச்சம் 1, 1 கூட்டல் 2 3, 2 கூட்டல் 1 4. சரிங்களாப்பா? அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளின்னு கேட்டிருக்காங்களா? இதுவும் வடிவங்களின் அமைப்பை நிறைவு செய்க. பாருங்க, ஒரு வட்டம் ஒரு சதுரம், அந்த மாதிரி சதுரம் அடுத்து ஒரு வட்டம், அடுத்து ஒரு சதுரம் வட்டம். இங்க வந்து ஒரு செவ்வகம் 2 சதுரங்கள் கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்க என்ன வரும்னா 2 சதுரங்களுக்கு அடுத்து ஒரு செவ்வகம். அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி உருவாக்க இயலும் அனைத்து ஈரிலக்க எண்களையும் எழுதுக. இதுல 8 5 நம்பர் கொடுத்துருக்காங்களா? அதில் எப்படி எழுதலாம்னா 85 58 55 88. அடுத்து பாருங்க, மிகப்பெரிய எண்ணை தேர்ந்தெடு. இதுல மிகப்பெரிய எண் என்னன்னா இது 90ன்னு கொடுத்துருக்காங்க. 89 99 19. இதுல மிகப்பெரிய எண் இதானப்பா, அப்ப இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, கூட்டுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, ஒன்றுக்கல்ல 6 7, 6 7யும் கூட்டினா 13, அதுக்கு 3 மீதி 1, 1 கூட்டல் 5 6, 6 கூட்டல் 3 9. சரிங்களாப்பா? இந்த ஒர்க் புக்கில் இதோட முடிஞ்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், thank you.